என்னடா பெருசா TVK கூட்டம், TVK கூட்டம்னு? நேத்து கன்னியாகுமரியில எங்க கனிமொழி அக்கா மீனவர் தினத்துக்காக ஒரு கூட்டம் போட்டாங்க பாருங்க. எப்பா என்ன கூட்டம் சாமி, செதறதுங்க அப்படின்ற மாதிரி 1 லட்சம் சேர் போட்டு கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் வந்திருக்காங்க. அந்த கூட்டத்தை பார்க்கணுமே. ஒரு ஆங்கிள் காட்டுறாங்க பாருங்க, சைடு ஆங்கிள் யாரோ கேமராவில் எடுத்திருக்காங்க. கனிமொழி அக்கா பேசிட்டு இருக்காங்க. ஒரு 11 நிமிஷம் தான் பேசியிருக்காங்க. அந்த பேசும்போது காட்டுறாங்க பாருங்க, என்ன மக்கள் வெள்ளங்க. அவ்வளவு மக்கள் வெள்ளத்திலையும் ஒரு சேர் கூட உடையலைங்க, ஒரு சேர் கூட உடையல. அதுக்கு நான் கேரண்டி, ஒரு சேர் கூட உடையல. அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளத்துல ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க பாருங்க. அதை பார்க்கும் போது தான் எனக்கே தோணுச்சு, 75 ஆண்டு கால அரசியல்னா சும்மா இல்லடா எப்பா சாமி. டேய், இன்னும் ட்ரோன் ஷாட்லாம் காட்டலடா, காட்டியிருந்தா பல பேர் கதி கலங்கி போயிருப்பாங்க. எப்பா சைட்ல இருந்து ஆங்கில பார்க்கும் போதே அந்த கூட்டத்தை பார்க்கும் போதே நடு நடுங்க வைக்குது. இன்னும் ட்ரோன் ஷாட்ல இருந்தா அந்த கூட்டத்தை இந்த TVK எல்லாம் காட்டினாங்க பாருங்க, அந்த மாதிரிலாம் காட்டியிருந்தா அப்பா சாமி கனிமொழி அக்கா கூட்டத்தை பார்த்து நாங்களாம் கதி கலங்கி போயிருப்போம். அந்த அளவுக்கு கூட்டம் பாருங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
அவனுக்கு.